உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு, ஆயுத எழுத்துக்கள் ஒன்று. வாங்க குட்டீஸ், ஜாலியாக படிக்கலாம். ஆ அம்மா. இந்த உலகத்தில் நம்மளை அம்மா ரொம்ப பாசமாக பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு அம்மா பிடிக்குமா இல்லை அப்பா பிடிக்குமா? குட்டீஸ், அம்மா ரொம்ப நல்லவங்க. ஆ ஆடு. ஆடோடைய முதல் எழுத்து ஆ. ஆடு நம்ம வீட்டு செல்ல பிராணி. ஆடுகளுக்கு ரெண்டு கொம்பு இருக்கும். ஈ இளநீர். இளநீர்னா என்னது? கோகனட். இளநீர் தென்னை மரத்தில் இருக்கும். ஓலைகள் அதை சுற்றி மரத்தில் இருக்கும். ஈ ஈ ஈக்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். ஈக்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா குட்டீஸ்? ஈக்கள் நிறைய இருக்கு. ஊ உடுக்கை. உடுக்கையை வச்சு நம்ம ரெண்டு சைடு தட்டலாம். அதிலிருந்து வரக்கூடிய இசை ரொம்ப அழகாக இருக்கும். உடுக்கை. ஊ ஊஞ்சல். உங்களுக்கு ஊஞ்சலில் ஜாலியாக ஆடி நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கீங்களா? ஊஞ்சலில் உங்களுக்கு தனியாக ஆட பிடிக்குமா இல்லை யாராவது பின்னாடி இருந்து தள்ளி விட பிடிக்குமா? ஏ எண்ணெய். எண்ணெய் நம்மளுடைய சமையலுக்கு தேவைப்படும். எண்ணெயில் தான் நம்ம எல்லாத்தையும் பொரித்து வறுத்து சாப்பிடுவோம். ஏ ஏலக்காய். ஏலக்காய் பச்சை நிறத்தில் இருக்கும். ஏலக்காய் உள்ள விதைகள் இருக்கும். அந்த விதைகளை கூடு மாதிரி ஒன்று கவர் பண்ணியிருக்கு. ஐ ஐஸ்கிரீம். உங்களுக்கு வெயில் காலத்தில் மட்டும்தான் ஐஸ்கிரீம் சாப்பிட பிடிக்குமா இல்லை வின்டர்லையும் நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்களா? ஐஸ்கிரீம் ரொம்ப சூப்பராக சில்லுன்னு இருக்கும். ஓ ஒட்டகம்.
குட்டீஸ், உங்களுக்கு தெரியுமா, ஒட்டகம் பாலைவனத்தில் ரொம்ப சுலபமாக நடக்கும். நம்மளால் ஒட்டகம் மாதிரி நடக்கிறது கஷ்டம். ஒட்டகம் க்ளோஸ்அப்பில் எப்படி இருக்கு பாருங்க. ஓ ஓலை. ஓலை தென்னை மரத்துலையும் பனை மரத்துலையும் இருக்கும். ஓலை நல்ல வெளிச்சம் தரும், நல்ல நிழலும் தரும். ஔ ஔவையார். ஔவையார் ஆத்திச்சூடி பாடினாங்க. அக்கு எக்குவால். எக்குவால்னா இரும்பு கத்தி. எக்குவால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த எக்குவால் துரு பிடிச்சிருக்கு. Thanks for வாட்சிங் குட்டீஸ். இந்த வீடியோவை மறுபடியும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye bye.